தேர்தல் பத்திரங்களை உச்சநீதிமன்றம் ரத்து செய்வதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு தலா ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்தாயிரம் தேர்தல் பத்திரங்களை அச்சிடுவதற்கு நிதி அமைச்சகம் ஒப்புதல் அளித்தது அம்பலமாகியுள்ளது.
பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அடங்கிய ஐந்து நீதிபதிகள் அமர்வு அரசியல் அமைப்புக்கு எதிரானது என கூறி தேர்தல் பத்திர திட்டத்தினை ரத்து செய்து தீர்ப்பு அளித்தது. இந்நிலையில் தேர்தல் பத்திரங்களை உச்சநீதிமன்றம் ரத்து செய்வதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு S P M C I L எனப்படும் இந்திய அச்சிடுதல் மற்றும் நாணய கழகம் மூலம் தலா ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பத்தாயிரம் தேர்தல் பத்திரங்களை அச்சிடுவதற்கு நிதி அமைச்சகம் இறுதி ஒப்புதல் அளித்திருக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவுக்கு பதிமூன்று நாட்களுக்கு பிறகு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்றே தேர்தல் பத்திரம் அச்சிடும் பணிகளை நிறுத்தி வைக்க ஸ்டேட் வங்கிக்கு நிதி அமைச்சகம் உத்தரவிட்டு இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி S P M C I L மூலம் ஏற்கனவே எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது பத்திரங்களை அச்சிடப்பட்டு ஸ்டேட் வங்கிக்கு அனுப்பப்பட்டு உள்ளதும் தரவுகள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழு தேதியிட்ட ஒரு குறிப்பு பத்தாயிரம் தேர்தல் பத்திரங்களை அச்சிடுவதற்கான ஆர்டர் எஸ்பிஎம் சிஐஎல்லுக்கு பிப்ரவரி பனிரெண்டு அன்று வழங்கப்பட்டதை உறுதி செய்கிறது. எஸ்பிஎம் சிஐஎல்ஐ தொடர்பு கொண்டு மீதமுள்ள ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பது தேர்தல் பத்திரங்களை அச்சிடுவதை நிறுத்தி வைக்க கோருமாறு நிதி அமைச்சகம் ஸ்டேட் வங்கிக்கு தாமதமாக பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மின்னஞ்சல் அனுப்பியதும் அம்பலமாகியுள்ளது. தேர்தல் பத்திரம் தொடங்கப்பட்ட நாளில் இருந்து இதுவரை இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதினேழு தேர்தல் பத்திரங்கள் பணமாக்கப்பட்டுள்ளன. இதுவரை பாஜக எட்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தோரு கோடியும், காங்கிரஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது கோடியும், திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்து எழுநூற்று ஏழு கோடியும், பி ஆர் எஸ் ஆயிரத்து நானூற்று ஏழு கோடி ரூபாய் அளவுக்கும் தேர்தல் பத்திரங்களை பணமாக மாற்றியிருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.